இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: ஆணையிட வேண்டாம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தேழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பொய்யாணையிடாதே என்ற சட்டத்தை திருத்தி ஆணையிடவே வேண்டாம் என்று இயேசு அறிவுறுத்துகின்றார். ஏனெனில் கடவுளை சாட்சிக்கு அழைப்பது கடவுளுக்கு நாம் ஏற்படுத்தும் இழுக்கு. அது மட்டுமன்று, மனித உறவுகள் இத்தகைய ஆணைகளின் அடிப்படையில் நிலைநாட்டப்படுவது மனித உறவுகளுக்கு இழுக்குதான். ஆகவே நம் உறவுகள் யதார்த்தமான பேச்சின் அடிப்படையில்தான் மலர வேண்டும். நமது வாழ்வுக்கு கடவுளுக்கு நாம் நேர்ச்சியாக அளிப்பதை நேர்மையான மனத்தோடு அளிக்க வேண்டும். நாம் கொடுக்கும் வாக்கை காப்பாற்றுவதும் கடமையாகும். நாம் எப்போதும் பேச்சிலும் செயலிலும் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இறைவனது பிள்ளைகளாகிய நாம் வார்த்தைகளை வாக்குகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். வார்த்தைகளில் சுத்தம் உடையவர்களாக இருக்க வேண்டும். வாக்கு மாறாதவன் என்ற பெயர் உடையவனே கிறிஸ்தவன். ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்னது போல இந்த வாழ்க்கை முறை இருந்தால் ஆணையிட அவசியமில்லை. ஆயிரம் சட்டங்கள் தேவையில்லை. நேர்மையான எண்ணமும் உண்மையான செயல்பாடுகளும் இருந்தால் ஆணையிடுவதற்கோ அடுத்தவரை சாட்சிக்கு அழைப்பதற்கோ அவசியமே இல்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாக்கு நேர்மையானதாக உள்ளதா? நான் பயன்படுத்தும் சொற்களும் எனது அன்றாட செயல்களும் உண்மையுள்ளதாக இருக்கிறதா? எனது வார்த்தைகளில் சுத்தம் உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் நேர்மையாக உண்மையாக இருக்கவும், எங்களை சொல்லும் செயலும் இணைந்து செல்லவும், சுத்தமான மனநிலையை வளர்த்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.